செல்ல குழந்தையே, வஜ்ஜகோசம் என்று சொல்லி இந்த வராகி அம்மாவின் கையை தொட்டு விட்டாய் அல்லவா? நீ இங்கே இந்த தாயின் வாக்கினை கேட்பதற்கு வந்திருக்கின்றாய். ஒரே நேரத்தில் நீ எத்தனை பெரிய செயலை செய்திருக்கின்றாய் என்பது உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, உன் தாயானவளிடமிருந்து நல்ல வாக்கினை பெறுவதற்காக வந்திருக்கின்றாயா? மங்களகர நிகழ்வு ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்றது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் உன் அம்மா இன்று என்னை என்னுடைய கையை தொட சொன்னேன். நீ தொட்ட உடனே உனக்கு மிக பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போவதை உணரப் போகின்றாய். என் குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் நடக்கவே இல்லை, மங்களகரமான நிகழ்வு ஒன்று நடக்கவில்லை என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? அம்மா, காலம் சென்று கொண்டுதான் இருக்கின்றது, என் வாழ்க்கை மட்டும் எனக்கு இந்த நிகழ்வு நடக்கவில்லையே என்று வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? தனிமையில்தானே என் குழந்தை அதை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தாய். நீ இப்போது எல்லாம் என்னிடம் வந்து சொல்ல ஆரம்பித்து விட்டாய். உன் தாயானவள் நானே நீ சொல்வதற்கு முன்பாகவே உனக்கு செய்து கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா? என் தங்கமே, உன் தாயானவளின் ஆசியை நீ எந்த அளவிற்கு அதிகமாக பெற்றிருக்கின்றாய் என்பதை நீ இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவளின் கையை தொடுவதற்கான உரிமை உனக்கு தான் கொடுத்திருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இத்தகைய செயலை நான் செய்ய சொல்கிறேன் என்றால் அது சாதாரணமாக அல்ல. உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மிக பெரிய திருப்பமாக நடக்க இருக்கிறது என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் என் குழந்தை உன் வாழ்க்கையில் நீ பட்டதும் போதும், அனுபவித்த வேதனைகளும் போதும், எல்லா கஷ்டங்களும் மாறி மாறி என் குழந்தை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிக பெரிய மாற்றத்தை ஒன்றை காண தயாராக இரு. இன்றிலிருந்து அதற்கு உன்னை தயார்படுத்தியும் கொள். உன் வராகி அம்மா உன்னோடு இருந்து வாழ்க்கையின் லட்சியங்களை எல்லாம் நடத்தி தரவும் போகின்றேன் என்கின்ற மிக பெரிய உத்தரவாதத்தினை உனக்கு கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் நான் உள் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நான் உனக்கு கொடுக்கின்ற வாய்ப்புகள் நிறைய இருந்தாலுமே என் குழந்தை நீ எல்லாவற்றையுமே நீ சரியாக பயன்படுத்திக் கொள்வதில்லை. சில வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்திய விளைவாகத்தான் இன்று உன் தாயின் கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நிச்சயமாக இந்த தாயானவளின் மனதில் ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றாய் என்பதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது.
உன் வராகி அம்மா எப்போதுமே உன்னை பற்றி தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு இது நடக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன் என்றால் நிச்சயமாக இனிமேல் அதை யாராலும் மாற்ற முடியாது. நான் உன் வாழ்க்கையில் நடத்தியே தீருவேன். யாராலும் இனிமேல் உன்னை தடுக்கவும் முடியாது. உனக்கு யாரெல்லாம் இடைஞ்சல்கள் கொடுத்தார்களோ, யாரெல்லாம் காலம் முழுவதும் இப்படியே தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் இனிமேல் வாயடைத்து நிற்கப் போகின்றார்கள். என் தங்க பிள்ளையே, இனிமேல் நீ தொடங்க நினைக்கின்ற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அடைய நினைக்கின்ற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எதுவாகவும் இருந்தாலுமே உன் வாழ்க்கையில் மிக விரைவாகவே நடக்கப் போகின்றது. ஆனால் என் குழந்தை, நீ நீ நாளையே நடந்து விடுமா என்று நினைக்காதே. நிச்சயமாக எல்லா அறிகுறிகளும் நான் காட்டுவேன். நான் நிச்சயமாக காட்டுகின்ற அறிவுரைகளில் இருந்தே நீ புரிந்து கொள்வாய். நம் வாழ்க்கையில் இனிமேல் என்ன நடக்கிறது என்றல்லவா என் குழந்தை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பது என்பது நீ அறியாத சமயத்தில்தான் நடக்கும். இத்தனை நாட்களும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? என் தங்கமே, உனக்கு நல்லதொரு வழியினை நான் காண்பிக்கின்றேன். இனி நடந்ததையெல்லாம் நடந்தவையாக இருக்கட்டும். இனி இருக்க போகின்ற நாட்களில் எல்லாம் நீ என் மீது கொண்டிருக்கின்ற அன்பில் ஒரு சிறு துளியினும் சந்தேகம் கொள்ளாமல் நம் அம்மா நம்மை காப்பாற்றி விடுவாள், நம்மை இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து முடிவெடுத்து விடுவாள் என்ற எண்ணத்தோடு நீ நடைபோட வேண்டும். நிச்சயமாக உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வது இந்த வராகியானவள் என்பதை நீயே கண்கூடாக உணர்ந்து கொள்வாய். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் உதவிகளை செய்வேன். நீயே அந்த ரூபத்தை நம் அம்மாதான் வந்து உதவி செய்கிறாள் என்று கண்டுகொள்வாய். என் தங்க பிள்ளையே, நீ மனவேதனையில் நிறைய அனுபவித்து விட்டாய். இனிமேல் அந்த மனவேதனை எல்லாம் உன்னை விட்டு நீங்க போகின்றது. கஷ்டங்கள் உன்னை விட்டு நீங்க போகின்றது. கஷ்டமெல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடவும் போகின்றது. இந்த தாயானவள் உனக்கு நல்ல வாக்கு தந்து கொண்டிருக்கிறேன் என்றால் நீ ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு புண்ணியத்தை செய்திருக்கின்றாய் என்பதுதான் அர்த்தமாகும். நீ எங்கேயோ எவருக்கோ செய்த உதவிதான் இன்று உனக்கு உன் வாழ்க்கையில் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே.
என் குழந்தை, எல்லோருக்குமே உன்னால் முடிந்தால் நிச்சயமாக உதவிகளை செய்து வா. என்றாவது ஒரு நாள் உனக்கு பலன் கொடுக்கும். எங்கையாவது ஆபத்தில் சிக்கிக் கொள்ளும் போது நிச்சயமாக உனக்கு அது மிக பெரிய பலனை கொடுக்கும் என்பதை நீ அப்போதுதான் புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தை, நீ இந்த தாயானவளிடம் நீ எப்போதுமே அம்மா எனக்கு சில விஷயங்கள் நடக்கின்றது, அது ஏன் நடக்கிறது என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே, என்னை சுற்றி தீய சக்திகள் ஏதேனும் இருக்கின்றதா, இல்லை என்றால் நீதான் என்னை சுற்றி வந்தையா, எனக்கு எதுவும் உணர்த்த முயற்சி செய்தாயா, என்னால் எதையுமே என்னை எதையுமே சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று, எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று நான் ஏன் எதையும் உணர முடியாமல் எதையுமே முழுமையாக புரிந்து கொள்ள முடியாமலும் தவிக்கி நிற்கின்றேன் என்று என்ன நடக்கின்றது என்பதை கூட உணர முடியாத குழந்தையாக நான் இருக்கின்றேன். என் தங்கமே, உன் தாயானவள் நீ எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கின்றாயே, ஏதாவது ஒரு தெளிவினை எனக்கு கொடுக்க மாட்டாயா என்று நீ என்னிடம் வந்து கேட்கின்றாய் என்பது எனக்கு புரிகின்றது. என் குழந்தை, நீ நீ குழம்புவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏனென்றால் உன்னை சுற்றி வந்தது தீய சக்திகள் கிடையாது. உன்னுடைய தாயானவள் நானும் உன்னுடைய குலதெய்வமும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் போது எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்க முடியும். நிச்சயமாக எந்த தீய சக்தியும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. உனக்கு பக்க பலமாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கும் போது யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. என் தங்கமே, நீ ஒவ்வொரு முறையும் என்னை நினைக்கும் போது உன்னிடம் உன் நிகழ்வுகள் எல்லாம் வெற்றியடைய போகின்றது என்ற எண்ணமும் இருக்கும் பட்சத்தில் இந்த தாயானவள் உனக்கு நான் இருப்பதை உணர்த்தி காட்டுவேன். நீ எங்கே திரும்பினாலும் அங்கே என்னுடைய நாமத்தை காண்பாய், அல்லது என்னுடைய உருவப்படத்தை நீ காண்பாய். அப்படி காண்கின்ற பட்சத்தில்தான் நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றாள். நீ இன்று நினைத்த காரியத்தை வெற்றி பெற்று கொடுப்பாள் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். என் குழந்தையே, உண்மையும் நேர்மையும் கொண்ட என் குழந்தை நீ ஒருபோதும் ஏமாற்றத்தை தழுவாது. நிச்சயமாக நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கை சிறப்பாக அமையப் போகின்றது. சில விஷயங்களை நீ எதிர்பார்க்காதையும் சேர்த்தே உன் வராகி அம்மா உனக்கு நல்ல வாக்கு கொடுப்பேன் என்று இன்று நல்ல நாளில் உனக்கு வாக்குறுதி அளிக்கின்றேன். செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிகளும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். என்னுடைய குழந்தை சந்தோஷமாக இருப்பதை நான் காண உன் அம்மா நானும் உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன். இன்று என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற மன சந்தோஷத்தை நானும் மனதார கண்டு மகிழப் போகின்றேன். என் தங்கமே, என் மீது உள்ள நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் நீ விட்டு விடாதே. நல்லதே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.